கம்மியாக குறையுது.
வணக்கம் நண்பர்களே. இது ஒன்றும் இல்லை, திட்டுறாரு நம்மளை, அதுக்காக தான் பதிவு எடுத்தேன். என்னமோ குழி எடுத்தால் எல்லாம் தண்ணியெல்லாம் குடிச்சிரும். நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னே மழை பெஞ்சுது, நானும் வெப்பாத்தி குழி தான் எடுத்துருக்கிறேன். இந்த பக்கத்தில் இருக்கிற கல்யாண முருங்கை எல்லாம் கோழி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுது. நான் நாட்டுக்கோழி வளர்க்குறேன், இங்கே வாயா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஒரு மாதத்துக்கு முன்னே பெய்த மழையில் இங்கே பாருங்கள், இந்த குழியில் தண்ணீரே அப்படியே நிற்கிது. இந்த சகதியும் சேருமா இருக்குது, தெரியுதா பாருங்கள். இந்த குழி, இந்த ச ரெண்டு அதை பாருங்கள், இந்த குழி இதுதான் குழி. அது உள்ளே வெயில் படுது, அதனால தெரியல உங்களுக்கு. இப்போ கிட்ட காட்டுறேன். இந்த பாருங்கள், சகதியாக இருக்குது பாருங்கள், தண்ணி நிற்கிது, சரியா மின்னுது. அதை பாருங்கள், இங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள். இங்கே தண்ணி, அதாவது இந்த பகுதியில் பக்கத்தில் ஓடை இருக்குது. ஒரு ஆறு ஏழு அடிக்கும் கீழே ஓடை ஓடிக்கிட்டு இருக்குது. ஓடையெல்லாம் காஞ்சி வெடிச்சிருச்சு. இந்த பக்கம் கண்ணு கட்டின வரைக்கும் தண்ணி இல்லை. இந்த குழியில் மட்டும் வெப்பாத்தி குழி எடுத்து இந்த இடத்துல மட்டும் பெஞ்ச தண்ணீர் நிற்கிது. சரியா? இது எப்படி வெப்பாத்தி குழி எடுத்தால் வேகமாக தண்ணியை உறிஞ்சுன்னு சொன்னீங்க. நானும் ரெண்டுக்கு ரெண்டரை குழி எடுத்து வரப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். சரியா? அந்த வரப்பு இதை பாருங்கள், வரப்பு சுற்றிலும் இருக்குது. இதை சுற்றிலும் அமைச்சிருக்கிறாரு. சரிங்களா? இதை போட்டிருக்கிறாரு பாருங்கள். தண்ணி உறிஞ்ச மாட்டேங்குது. ரெண்டரை அடி எடுத்தாங்கிறாரு. மழை பெஞ்சதில் என்னாச்சு, சுற்றி கிடந்த வண்டலெல்லாம் ஓடி வந்து அது உள்ளே விழுந்துட்டுங்க. பாருங்கள், தெரியும் பாருங்கள். இந்த வண்டல்லாம் உழுந்து அப்படியே கரைஞ்சி போய் திருப்பி வந்து ஒரு அரை அடி தான் தெரியுது பாருங்கள் இந்த குழி. திருப்பி ஒரு ரெண்டரை அடி எடுக்கணும், சுத்தம் பண்ணணும். இது ஒரு வேலை தான், மெனக்கிட்ட வேலை தான். நம்ம நிறைய நம்ம உடம்ப கூட தான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சுத்தம் பண்ணலன்னா என்ன ஆகும்? இந்த ரெண்டரை அடி குழியை வந்து எடுத்து திருப்பி வச்சாருன்னா திருப்பி வேகமாக நீர் உறிஞ்சும் திறன் வரும். அதுக்கப்புறம் இந்த கல்யாண முருங்கையெல்லாம் துளுக்கும். இடம் வந்து இளமானூர். இளமானூர் நம்ம
கண்ணத்தேவன் புலி புலி
கண்ணத்தேவன் புலி, நம்ம பரமக்குடிக்கும் பக்கத்தில் பரமக்குடிக்கும் பக்கத்தில் ஒரு வாடகைக்கு தான் எடுத்திருக்கிறார் இந்த இடத்த. இதில் வந்து இதை பண்ணிகிட்ருக்கிறாரு. கோழி வளர்க்குறாரு. கோழிக்கு வந்து இந்த கல்யாண முருங்கையெல்லாம் நல்ல உணவு அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கிறாரு. இது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம். அதுக்காக இதை நம்ம பதிவுக்கு கொண்டு வந்தோம். வெப்பாத்தி குழி எடுத்தாலுமே நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம், அகலத்தை அகலமும் நீளமும் ஒன்றா இருக்கணும். வெப்பாத்தி குழிங்கிறது ஆழம் வந்து கூட இருக்கணும். நீள அகலத்தை விட ஆழம் அதிகமாக இருக்க வேண்டும். குழியில் நிழல் இருக்கணும். மண்ணில் நிழலை உண்டாக்குற ஒரு வித்தையை வெப்பாத்தி குழி தான் செய்யுது. அதுபோலவே வேகமாக நீர் உறிஞ்சுகிற வேலையையும் வெப்பாத்தி குழி தான் செய்யுது. அதுபோல் வெப்பமே இல்லாமல் அந்த மண்ணை குளிர்ச்சியாக்கி வச்சுக்கிற வேலையையும் வெப்பாத்தி குழி செய்யுது. சரியா? அதே போல் அந்த பகுதியில் வேகமாக நீர் உறிஞ்சும் திறன், பெய்கிற மழை நீரையெல்லாம் அந்த பூமியை குடிக்க வைக்கிற வேலையையும் வெப்பாத்தி குழி செய்யுது.
ஒன்று வெப்பத்தை கடத்தி குளிர்ச்சி ஆக்கிக்குது, அந்த பகுதியில் வெப்பமே இல்லாமல் பார்த்துக்குது. அதனால் மண் வந்து நல்லா குளிர்ச்சியான மண்ணாக இருக்குது. அதனால் செடிகள்லாம் நல்லா பசுமையாக இருக்குது. இது வந்து சப்போட்டா ஏற்கனவே போட்டிருந்துருக்கிறாரு, இப்போ வச்சுருந்துருக்கிறாங்க. இவர் வாடகைக்கு எடுத்த பிறகு நல்லா காய்கள்லாம் நல்லா மாசுமறு இல்லாமல் தூய்மையான முறையில் காய்கள்லாம் வந்திருக்குது. பார்த்தா தெரியும், நல்லா அழகாக இருக்குது காய்கள்லாம். இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? நல்லாவே இருக்குது, பார்த்தா நமக்கே மகிழ்ச்சியாக இருக்குது.
முதல்ல அள்ளி ஊற்றி பக்கம் ஊற்றிட்டு பழைய குழியை ஊற்றி இருந்தது அதே மாதிரி பண்ணி.
பிஞ்செல்லாம் வச்சுக்கிட்டு இருக்குது இன்னும். இதில் வந்து இந்த வெப்பாத்தி குழியினுடைய பயன் வந்து இந்த இரண்டு மூன்று மரங்களுக்கும், அது கல்யாண முருங்கை, இது கல்யாண முருங்கை, அது கல்யாண முருங்கை, இந்த பக்கம் சப்போட்டா, இது எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி குழி எடுத்திருக்கிறாரு. அந்த குழியை வந்து சரியான முறையில் வரவு செலவு பண்ணணும் கொஞ்சம் நாளைக்கு, அடுத்த மழைக்காலம் வரைக்கும். சுற்றிலும் மண் போட்டதெல்லாம் சரிதான், ஆனால் தண்ணி ஓடி வந்து உள்ளே விழுந்துருக்கக்கூடாது. சரியா? அதனால் குழி வந்து நிழல் இருக்கணும், தரைக்கும் கீழே நிழலை உருவாக்கி வேர்கள் கூட அந்த நிழலை பூமியிலேயே சூரியன் கொளுத்தும் போது கூட தரைக்கு உள்ள நிழலை உருவாக்குற ஒரு பெரிய மாபெரும் அறிவியல் வேலை, அறிவியல் வித்தைன்னு சொல்லலாம். அதை ஒரு ஒரு கண்டுபிடிப்பு. க முதல்ல உசுரை உசுராக வைக்கிறது தாங்க பெரிய கண்டுபிடிப்பு. செத்து போயிட்டோம்னா பூமியே தெரியாதுல்ல நம்மளுக்கு, நம்ம யாருன்னே நமக்கே தெரியாது. இந்த மாதிரி உயிர்களை வாழ வைப்பதற்காக போடப்படுகின்ற இந்த வெப்பாத்தி குழி பூமியில் வேர்களுக்கு குளிர்ச்சியும் நிழலையும் கொடுக்கிறது. வேருக்கு நிழலை கொடுக்குற மாதிரி இன்னும் இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. தமிழர்களை தான் கண்டுபிடிச்சாங்க புஞ்சை கட்டமைப்பில். அதில் வர்ற ஒன்று தான் இந்த வெப்பாத்தி குழி. சரியா? அதனால் இதை சரியாக வந்து வரவு செலவு பண்ணணும் அடுத்த மழைக்காலம் வரைக்கும். அப்போ வந்து குழியை மூடிடணும். நன்றி, வணக்கம்.